நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நம் மனம் என்ன சொல்லுகிறதோ அதை அதன்படி நடக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்கும்? தை மாதம் வரைக்கும் சார். நான் ரொம்ப லாங் டேர்மும் திங்க் பண்ணல. ஏன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம். மாத பலன்கள் ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும். இது ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை இந்த மூன்று மாதங்கள். ஏன்னா சனி நமக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார், ஐந்தாம் இடத்திற்கு வர்றார் வக்கரகதியில். ச ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. சனி அங்கே மீனத்தில் இருக்கிறதுங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஆறு மாதமாக. அடுத்த ஒரு ஆறு மாதத்திற்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை தான், உலகத்திற்கே அப்படி தான் இருக்குது. ஏன்னா மீனத்தில் சனி இருப்பது குருவனுடைய வீட்டில் தான் இருக்கார். இருந்தாலுமே அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, அந்த சனியும் ராகுவும் குருவும் எல்லாரும் குருவனுடைய காலில் தான் இருக்காங்க. புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால். இப்போது அதை நமக்கு சித் துளாராசிக்காரர்களாக நமக்கு சித்திரை சுவாதி விசாகம் இருக்கக்கூடியவர்கள் மூணு நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரத்தில் நம்முடைய தசை அப்படின்னு பார்த்தோம்னா சனி, புதன், கேது, சுக்கிர தசைகள் மெயினாக வரும். ஏன்னா ஒரு முப்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய குரு திசை இருக்கும் சார், கொஞ்சம் குரு திசை இருக்கும். அடுத்தது சனி புதன். ஏன்னா குரு திசை முப்பது வயசுக்கு மேலே சித்திரை நட்சத்திரக்காரர்கள் துளராசிக்காரர்களுக்கு குரு திசை இருக்கும். அதற்கப்புறம் மெயினாக இருக்கக்கூடியது சனி புதன் ஒரு பத்தொம்போது பதினேழு வருஷம், கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு வருடங்கள் இருக்கக்கூடியது. முப்பதுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இவங்க தான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அடுத்தது கேது, கொஞ்சம் சுக்கிரன் இருக்கும். இந்த சுக்கிரன் விசாக நட்சத்திரத்தில் வரவர்களுக்கு ஒரு ஐம்பது வயசில் இருப்பவர்களுக்கு சுக்கிர திசை வரலாம். ஏன்னா நம்முடைய நட்சத்திர தசை, அதாவது தாசிநாதனுடைய தசை சுக்கிர தசை. சரி சார், இதனால் என்ன? இப்போ சனியினுடைய பார்வையினாலும் சனியினுடைய ஆதிக்கத்தினாலும் சனி அங்கே இருக்கிறதுனாலும் குருவினுடைய பார்வையினாலும் நல்லது கெட்டது என்ன நடக்கும், என்ன பரிகாரம் செய்யலாம், நம்முடைய தசை நடக்கிற போது அது எஸ்பெஷலி சனி திசை நடந்தால் என்ன பிரச்சனை வரும், புதன் திசை நடந்தால் பன்னெண்டாம் வீட்டுக்குடைய வந்து திசை, ஏழு எட்டு ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய வேண்டிய திசை புதன் திசை. புதன் திசை நடந்தால் என்ன இருக்கும்? மெயினாக அந்த ரெண்டு திசையில் இருப்பவர்கள் தான் ரொம்ப கொஞ்சம் போட்டு பார்த்துருன்னே சொல்லலாம். புதன் திசையில் இருப்பவர்கள் கொஞ்சம் சமாளிச்சிருவாங்க. சனி திசையில் இருப்பவர்கள் கொஞ்சம் எப்பப்பெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, எஸ்பெஷலி சந்திரன் வந்து சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தில் வரும்போது, அல்லது கும்பம் மீனத்தில் சந்திரன் வரும்போது, கும்பம் மீனத்திலேயே சந்திரன் வரும்போது, சந்திராஷ்டமம் இருக்கும் நாட்களில் இந்த சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சனியினுடைய ஆதிக்கம், ஏன்னா சனிக்கும் சந்திரனுக்கும் பேசிக்காக சூரிய சந்திரனுக்கு சனிக்கு ஆகவே ஆகாது. ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு சுக்கிரனுக்கு ஓகே, நம்முடைய வீட்டுக்கும் சனிக்கும் ஆகும். பன்னெண்டாம் வீட்டுக்குடையவன் ஒன்பதாம் வீட்டுக்குடையவன் நம்முடைய பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்குற அப்படின்னாலும் புதனுடைய வீடு தான். அப்போது சனிக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இருந்தாலுமே அந்த வீட்டை பார்க்குற போது பத்தாம் வீடு நமக்கு பதினொன்றாம் வீடு கேது உட்காந்துருக்காரு. அந்த கேது ராகு அண்டு சனியால் பார்க்கப்படக்கூடிய கேது. ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு எல்லா இடத்துலையுமே குருவனுடைய காலில் இருக்கிறதுனால குருவனுடைய பார்வையை படும்போது நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். எஸ்பெஷலி குரு மீனத்தில் இருக்கிற மிதுனத்தில் இருக்கிற போது ஐந்தாம் பார்வையாக குருவனுடைய பார்வை நம்ம வீட்டுக்கு இருக்குது, அப்போ நல்ல ரிலீஃப் கிடைக்கும். குரு நம்முடைய பத்தாம் வீட்டுக்கு வந்துட்டான்னா அது ஒரு பிரச்சனை, ஆனாலும் ஒரு ப்ளஸ் என்னன்னா பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அது பெரிய ப்ளஸ்ஸாக அமையக்கூடியதாக இருக்கும். குருவனுடைய பார்வையும் நல்லா இருக்கும். குரு அங்கே வர்ற போது எஸ்பெஷலி குரு இருக்கிறத விட குருவனுடைய பார்வையை தான் எல்லாருமே மேன்மையாக சொல்லுவோம். அது வந்து சந்திரனுடைய வீடு, அது குருவனுடைய உச்ச வீடு. அதனால் குரு நமக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் நல்ல ஒரு ஸ்திதியை செய்வார். இந்த சனியினால் ஏற்படக்கூடிய கெடுதல், குருவினால் ஏற்படக்கூடிய ப்ளஸ். சனியினால் ஏற்படக்கூடிய கெடுதல் என்னென்னா அதே குரு வீட்டில் தான் அதே குருவனுடைய காலில் தான் சனி உட்காந்துருக்கார், அதனால் ஏற்படக்கூடிய மைனஸ். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார், அது தவிர நம்முடைய எட்டாம் வீட்டை பார்க்குறார். சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம யாருக்காவது இப்போது மணம் ஆகணும் ஏர்லி ஸ்டேஜில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், முப்பது வயசாக எடுத்து கல்யாணம் ஆகலை அப்படின்னா இந்த மூணு மாதங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு குருவனுடைய தசை நடந்துன்னு இருக்கும். அல்லது சனி திசை இப்போது விசாக நட்சத்திரத்துக்கு சனி திசை நடக்கும். அப்படி இருக்கவர்களுக்கு இந்த கல்யாணம் ஆகலை அப்படின்னா எதிர் வரக்கூடிய மூன்று மாதங்கள் கொஞ்சம் கடுபடாக தான் இருக்கும். அல்லது எதுலையாவது காலை விட்டுட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் எப்பயுமே என்னுடைய காணொலியை பார்த்துருப்பீங்க, என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். அதிகமாக மைனஸ் பாயிண்ட்டை சொல்கிறதில்ல, அதிகமாக பிரச்சனைகளை சொல்வதில்லை, கூடி தான் காட்டுறது உண்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மூன்று மாதங்கள் யாருடைய ஒரு கண வேறொரு ஆண்கிட்டையோ பெண்கிட்டையோ பழகிற போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பணத்தை தொலைத்து விடுவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எஸ்பெஷலி இந்த குரு சனி தசையில் இருப்பவர்களுக்கு இந்த மூன்று மாதங்கள் இருப்பவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் அந்த திருமணத்தில் பலவிதமான சிக்கல்கள் பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரி, இதெல்லாம் எப்படி சார் ஏதாவது சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்கான்னா பார்க்கலாம். பரிகாரத்தை நான் பின்னாடி சொல்கிறேன், அதுக்காக தான் இந்த காணொலியை மெயினாக. இப்போது இது குரு சனியில் இருப்பவர்களுக்கு, புதன் திசையில் இருப்பவர்களுக்கு அல்லது கேது திசையில் இருப்பவர்களுக்கு, புதன் கேது திசையில் இருப்பவர்கள் இவ்வளோ பிரச்சனை கிடையாது சார். புதன் கேது திசையில் இருப்பவர்கள் தாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை மட்டும் கிளியராக இருந்தானா போதும். ஒரு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க பல காலத்தில். ஒரு பிஸ்னஸ் எம்ஓஎம் சைன் பண்ணுறோம், எம்ஓஐ சைன் பண்ணுறோம், மினிட்ஸ் சைன் பண்ணுறோம், அல்லது நீங்கள் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்காங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இருக்காங்க, அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கவங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நெக்லெக்ட் ஆகிடும். இப்போ தெரியாது, மூன்று மாதம் கழிச்சு அதனுடைய பிரச்சனை நமக்கு தெரியும். இப்போ ராமநாதன் அப்படின்னு நாதன் சில பேர் ரெண்டு எண்ணு போட்டிருப்பாங்க, ஒரு எண் ஏ விட்டுட்டு போயிடுவாங்க, ஒரு எண் போட்டிருக்காது. இப்படியெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னா நம்ம அதனால் நமக்கு செலவினங்கள் வருவதற்கு. அதே மாதிரி ப்ரமோஷன் நம்ம கைக்கு எதிர்க்க வந்து தட்டி போகும். இந்த மூணு மாதங்களில் நமக்கு வருது அப்படின்னு வேற ஒருத்தர் மூலியமாக கேள்விப்படுவோம், ஆனால் கடைசியில் நம்ம கைக்கு வராது. அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, அப்ளிகேஷன் போடாமல் நம்ம மறந்துருப்போம் பல விஷயங்களில். ஐயோ அதை செஞ்சுருந்தேன்னா சார் நான் எங்கேயோ இருந்திருப்பேன் சார், அன்றைக்கே அந்த லேண்டை வாங்கி போடன்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். இந்த இடத்துல வாங்கி போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட டபுள் ஆகிடுச்சு சார். இப்படி சொல்லக்கூடிய நாட்கள் உண்டு. இதே மாதிரி தான் ஃபாரின் பொறுத்தவரை. ஏன்னா நம்முடைய ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, அதுவும் குருவினால் பார்க்கப்படக்கூடிய ராகு. அதனால் குடும்பத்தை விட்டு தள்ளி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது, குடும்பத்தோடு சேர்ந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அது எப்படி சார் ரெண்டும் ஒன்றா இருக்க முடியுமான்னா, குடும்பத்தோடு சேர்ந்து இருப்பவர்கள் தள்ளி இருப்பதற்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பவர்கள் சேருவதற்கும் இந்த மூன்று மாதத்தில் நல்ல சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பணம் செலவு பண்ணணும். அது எப்படி சார் பணம் செலவு பண்ணுறது அப்படின்னா, இப்போது நம்ம வந்து டிரான்ஸ்ஃபரில் மெட்ராஸில் இருக்கவங்க டிரான்ஸ்ஃபரில் திருச்சி போகிறோம், மதுரை போகிறோம், திரும்பி டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். யாராவது ஒரு அரசியல்வாதி பார்த்து, எம்எல்ஏ பார்த்து, எம்பிஏ பார்த்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா கையில் ஒரு டக்குன்னு ஏதாவது ஒரு அவன் கேட்குற தொகையை கொடுத்தோம்னா திரும்பி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரியான செலவினங்கள். அதே மாதிரி பிஸ்னஸ் விஷயமா வெளிநாடு போவதற்கு, வெளியூர் போவதற்கு, வெளி மாநிலம் போகிறதுக்கு நமக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. பிஸ்னஸ் இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது குரு சனி திசையில் பொருள் பார்த்தோம். இது புதன் செயல் பொருளுக்கு நான் சொல்கிறேன். புதன் செயல் இல்லாமல் கேது செயல் சுக்கிர செயல் பொருளுக்கு, எஸ்பெஷலி விசாகம். இப்போ சுவாதி விசாக நட்சத்திரத்தில் கேது திசை. நான் இப்போ திசைனா திசை மட்டும் இல்லை, இப்போது புதனுடைய அந்தரம், புதனுடைய புக்தி குருவனுடைய திசையில் வந்தாலும் அல்லது சனியனுடைய தசையில் வந்தாலும் இதே பரிகாரங்கள், இதே கடுபடு நமக்கு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அடுத்தது கேது செய்வோம். கேது நமக்கு லாபஸ்தானம், பதினோராம் வீட்டில் இருக்கார். அது சூரியனுடைய வீடு. சூரியனுக்கும் கேதுவுக்கும் ஆகாது, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அந்த இடத்த சனியின் பார்வை படுற போது நமக்கு லாபங்கள் குறையும், பிரச்சனைகள் அதிகமாகும். எப்படின்னா, நம்ம இது வரைக்கும் ஒரு தள்ளுவண்டியில் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான், சிறு குறு தொழில் வியாபாரிகள் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வியாபாரம் ஆயின்னு இருந்தது அப்படின்னா இப்போ அதுக்கு பிரச்சனை வரும். திடீர்னு எவனாவது ஒரு அரசியல்வாதி வருவான், ரெண்டாயிரம் ரூபா எடு, பத்தாயிரம் ரூபா எடு, இருபதனாயிரம் ரூபா எடு அப்படின்வான். திடீர்னு ஒரு பிரச்சனை ரோட்டில் பத்து பேர் அடிச்சுப்பாங்க, ஒரு கல் எடுத்து வந்து நம்மளுடைய கடையில் அடிச்சிருவாங்க. இந்த மாதிரி செலவினங்கள் பிஸ்னஸ்காரர்களுக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது.
பெரிய பிஸ்னஸ்காரனாக இருந்தால் பெரிய ஆளுங்க போய் கட்சிக்காரங்க போய் எனக்கு ரெண்டு கோடி கொடு மூணு கோடி கொடுன்னு கேட்டு வாங்கிடுவாங்க. சின்ன சின்ன பிஸ்னஸ்காரர்களாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மூணு மாதத்தில் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எஸ்பெஷலி கேது தசையில் இருப்பவர்களுக்கு இது ரொம்ப பார்க்கணும். கேது தசையில் இருப்பவர்களுக்கு சனி தசையில் இருந்தாலுமே இந்த சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கொஞ்சம் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்முடைய உடல் உபாதைகள், அதனால் வரக்கூடிய மைனஸ், அதனால் வரக்கூடிய செலவினங்கள். ஏன்னா நம்முடைய வீட்டை பன்னிரெண்டாம் நம்முடைய ரெண்டாம் வீட்டை குருவனுடைய பார்வை அஞ்சாம் பார்வையாக இருக்குது. குரு கடகத்துக்கு வரச்சே நம்முடைய மூன்றாம் வீட்டை குருவனுடைய தன்னுடைய வீட்டை குரு பார்க்குறாரு. அந்த குரு பார்க்கச்சே நமக்கு என்னென்னா நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் இது வரைக்கும் தள்ளி இருந்தவர்கள் நமக்கு வந்து செய்வதற்கு சான்ஸ், சில பேர் ஒட்டிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. தள்ளி இருந்தவர்கள் நம்ம கூட வந்து சேர்வதற்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம கூட ஒட்டிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. சனியினுடைய பார்வை என்னென்னா எப்படியாவது அந்த மனுஷனை கெடுக்கணும். ஏன்னா ஆறாம் வீடு இந்த மனுஷன் கெட்டு போகிறதுக்கு சனி உழைச்சுட்டே இருக்கான். அதற்கு நம்முடைய உறவினர்கள் எதையோ சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்து சேருவாங்க. நல்லவர்களாக இருந்தால் அது குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் வந்து சேரும். அதனால் என்ன பண்ணணும்னா யாரையுமே அதிகமாக நம்புங்க. அதே சமயத்தில் ஒரு செக் வச்சுக்கோங்க. நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் ஒரு செக் வச்சுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. சரி சரி இதெல்லாம் சொல்லிட்டீங்க, இதெல்லாம் ரிலீஃப் ஏதாவது கிடைக்குமா? சின்ன சின்ன ரிலீஃப் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்மளோட இருக்கிறது குரு திசை சனி திசை. குரு திசை இருப்பவர்களுக்கு நம்ம கல்யாணம் ஆகலை அப்படின்னா நிச்சயமாக ஒரு வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனோ அல்லது சீதையோடு ராமன் லக்ஷ்மண சீதை ஆஞ்சநேயரோடு இருக்கக்கூடிய ராமன் இவர்களை சென்று வணங்கி வாருங்கள். எப்படின்னு நம்முடைய நட்சத்திரத்துக்கு வணங்கலாம், அல்லது வியாழக்கிழமைகளில் சென்று வணங்கி வருதல். முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அர்ச்சனை பண்ணச்சே ரோஜா பூ கூட இருந்ததுன்னா ரொம்ப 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 நல்லது. ரோஜா பூ அர்ச்சனை கூட இருந்ததுன்னா, தாமரைப்பூ இருந்தால் கிரேட்டு, தாமரைப்பூ இல்லை ரோஜா பூ இருந்தாலும் பரவாயில்ல. இது அர்ச்சனை செய்து வாருங்கள். இது வந்து குரு சென்றப்பவர்களுக்கு நிச்சயமாக, அதுவும் கல்யாண ஸ்டேஜில் இருப்பவர்களுக்கு, குழந்தை பிறக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு, கல்யாணம் தட்டி போகிறவர்களுக்கு இந்த மூன்று மாதத்தில் நாம் நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு ப்ரமோஷன் வேணும்னோ, ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னோ, அல்லது ஃபாரின் போகணும்னோ, இதெல்லாம் ஒரு ஏதோ ஏதோ தடங்களாக இருக்குது சார், என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இதை செய்து வாருங்கள். நிச்சயமாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்தது சனி திசையில் இருப்பவர்கள், சனி திசையில் அல்லது புதன் திசையிலோ கேது திசையிலோ சனி புக்தி வரக்கூடியவர்களுக்கு, இதெல்லாம் பல பேருக்கு தெரியறதில்லை சார். நமக்கு சனி புக்தி வருதா, திசை மட்டும் தெரியும் சார். இப்போ சனி திசை நடக்கிறதுன்னு தெரியும், கேது திசை நடக்குதுன்னு தெரியும், சனி புக்தியெல்லாம் யார் சார் பார்க்குறாங்க, விட்டுருங்க சரியா. சனி திசையில் இருப்பவர்களுக்கு மெயினாக யார் இருக்குது, சித்திரை சுவாதியில் இருப்பவர்களுக்கு அல்லது விசாகத்தில் இருப்பவர்களுக்கு சனியினுடைய பத்து வருஷம் போயிருக்கும் அநேகமாக ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு. சனி திசையில் இருப்பவர்கள் நிச்சயமாக ஒரு இந்த ஷூ போடுறோம்ல, ஷூ போட்டுன்னா ரொம்ப நல்லது. செருப்பு போடுறதை விட ஷூ மாதிரி போட்டுன்னு வெளியில் போங்க. செருப்பை விட ஷூ வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா செருப்பு ஸ்லிப்பு ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த சனி செருப்பவர்களுக்கு ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸ்லிப்பரை போடாதீங்க. அது வண்டியில் ஏறும்போதோ வண்டியிலையோ அல்லது வெளியிலையோ ஸ்லிப்பரை போடாத, உதைக்கச்சேவோ அல்லது மூட்டு வலி வருவதற்கோ மூ தடுக்கி விழுவதற்கோ மேலே ஏறத்துக்கு இறங்கச்சே தடுக்கி விழுவதற்கோ சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் முடிந்த வரையில் கருப்பு ஷூ வாங்கி போடுறது, அது ஆஃப் ஸ்லிப்பரை ஆஃப் ஷூன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் ஷூ வாங்கி போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. அதிகமாக நாம் ஒருத்தர் போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா மேலே ஷர்ட் வந்து கருப்பு போடாதீங்க, கீழே பேண்ட்டு கருப்பு பேண்ட்டு போட்டுன்னு போங்க. சரி சார், எனக்கு கருப்பு அவ்வளோவா பிடிக்காதுன்னா ரெண்டையும் விட்டுருங்க. பெல்ட்டு மட்டும் பிளாக் பெல்ட்டை கட்டாயம் போட்டுன்னு போங்க. சனி இருப்பவர்கள், ஒரு காரிய சித்தி ஆகணும் அப்படின்னு நாம் நினைக்கிறவர்கள் இதை மட்டும் நிச்சயமாக செஞ்சுவாங்க. முடிந்தால் பிடிக்கும்னா சனி அந்த கருப்பு கயிறு கொடுப்பாங்க, அந்த கருப்பு கயிறு கை கையில் கட்டிங்க. எனக்கு காலில் கட்டினா அவ்வளோவா பிடிக்காது, அதனால் கையில் கட்டிங்க. கருப்பு கயிறு கட்டினுவாங்க, ரொம்ப நல்லது. சனி திசையில் இருப்பவர்களுக்கு, துலா ராசியில் இருப்பவர்களுக்கு நான் சொல்கிறது, இந்த சனியினுடைய பிரச்சனை வருபவர்களுக்கு. சரி சார், இப்போ சனிக்கு அடுத்தது புதன். நான் முதல்லயே சொன்னேன், புதன் செயல் இருப்பவர்களுக்கு நாம் பார்த்தோம். புதன் செயல் இருப்பவர்களும் கேது செயல் இருப்பவர்களும், புதன் கேது ரெண்டுமே புதன் சனியோடு ஒத்து போகக்கூடியவர், கேது சனியோடு ஒத்து போகக்கூடியவர். எங்கெங்கெல்லாம் பக்கத்தில் சனீஸ்வரன் கோயில் இருக்கோ, திருநள்ளாரோ திருக்கொள்ளிக்காடோ, இந்த மாதிரி சனீஸ்வரன் திருவண்ணாமலையில் ஒரு கோயில் இருக்குது, இந்த மாதிரி அருகில் இருக்க சனீஸ்வரன் தனியாக இருக்கக்கூடிய கோவிலுக்கு சனிக்கிழமைகளில் முடிஞ்சால் நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு சென்று ஒரு எட்டு சுற்று சுற்றி பகவானை வேண்டி வாருங்கள். சனீஸ்வரனை வேண்டிவாங்க. ஈவினிங் ஏழு டு எட்டு, இது ரொம்ப நல்லது. அல்லது யாருக்காவது இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு முடிஞ்சால் ஒரு எட்டு வஸ்திரம் கருப்புலையோ நீளத்துலையோ அல்லது வேறு எதுலையோ அவர்களுக்கு பிடித்த வஸ்திரம், அவர்கள் கட்டுமா போல இருக்கணும், வச்சிடக்கூடாது தூக்கி. அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு நாம் வந்து புதன் திசையில் இருப்பவர்கள், கேது திசையில் இருப்பவர்கள் வஸ்திரம் வாங்கி கொடுங்க. பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. பெருமாளை போய் பார்த்துட்டு புதன்கிழமையில பார்க்கலாம், வெள்ளிக்கிழமையில பார்க்கலாம், சனிக்கிழமையில பார்க்கலாம், இந்த மூணு நாளில் பார்க்கலாம். அல்லது நம்முடைய நட்சத்திரம் சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்னைக்கு பார்க்கலாம். பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. இதற்கெல்லாம் மேலே நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. முடிஞ்சதுன்னா குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வத்திற்கோ ஒரே ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. எந்த இதுவாக வேணாலும் இருக்கலாம், நம்மளால் முடிஞ்சது அபிஷேகம், ஒரு பால் அபிஷேகம், ஒரு இளநீ அபிஷேகம், ஒரு பால் கூட மோர் தயிர் இளநீ அபிஷேகம், இந்த மாதிரி ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. நம்முடைய இஷ்ட தெய்வம் அம்பாளாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், பைரவராக இருக்கலாம், தன்வந்திரியாக இருக்கலாம், நமக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். இதை இந்த புதன் கேது திசையில் இருப்பவர்கள் செய்து வாருங்கள்.
இது எல்லாமே நமக்கு நல்லது தரக்கூடியதாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஏற்றமிகு நாட்களாக அமையும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இந்த காணொலி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.